ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ராபிட் வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணி ரொம்ப நாளாக வந்து ராபிட் இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. எஸ், இப்போ நம்மள்ட்ட வந்து ராபிட் கொஞ்சம் இருக்குங்க. ஒரு பத்து பீஸ் பக்கம் நம்ம சேலுக்கு இருக்கு. ஸோ அந்த பத்து பீஸுமே வந்து அடல்ட் ஸ்டேஜ் தான். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், எல்லாமே வந்து அந்த சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆன ராபிட்ஸ் தான் எல்லாமே இருக்கு. நியூசிலாந்து ஒயிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கண் வந்து ரெட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நியூசிலாந்து ஒயிட்டு வரும். இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஈல்டு. இப்போ நம்ம மேட் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஈல்டு நம்ம குட்டி எடுத்துக்கலாம் அந்த ஸ்டேஜ். இது வந்து போயிட்டீங்க அப்படின்னா பிளாக் டச்சு, நல்லாவே வெயிட் இருக்கும். இது எல்லாமே நல்லா வெயிட் க்ளீன் ஆகுறது. இது எல்லாமே வந்து ஃபீமேல் தான் ஆக்சுவலி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு பத்து ஃபீமேல் இருக்கு. மேல் ஒரு ஒன்று ரெண்டு கூட இருக்கும். பட் ஆனால் மேஜராக வந்து ஒரு பத்து ஃபீமேல் ரெடியாக இருக்கு. இது வந்து போயிட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பட்டர் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செமி இங்கிலீஷ் பட்டர் தான். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பிரீடு. நான் கொடுக்குறது எல்லாமே வந்து கொஞ்சம் மீடியமான ரேட்ல தான் எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதுவும் வந்து ஒரு இங்கிலீஷ் பட்டரோட சேர்ந்தது தான். கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது இல்லாமல் இப்போ நான் அந்த பத்து பீஸ் சொல்றேன் இல்லையா, இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரேர் பீஸாக தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். எல்லாமே ஃபேன்சி பிரீடு இந்த மாதிரி தான். இதுவும் கொஞ்சம் க்ரோத்தா இருக்கும். இந்த பத்து ரேபிட்ஸ்ல வந்து ஒரு மூணு ரேபிட் வந்து குட்டி போட்டிருக்கு. மீதி எல்லாமே வந்து ஹீட்ல இருக்கு. அப்பப்ப ஹீட்ல இருக்கும். நம்ம பார்த்துட்டு மேட் பண்ணிக்க வேண்டியதுதான் அந்த ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ ராபிட் கேட்டவங்க எல்லா பேத்துக்குமே ராபிட் வந்துருச்சு, சேலுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அது இல்லாமல் டிஸ்பிளேலையும் நம்பர் இருக்கும். சேலுக்கு இருக்கு. வேணுன்றவங்க உடனே வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான பீஸ் தான் இருக்கு. ஒரு பத்து பீஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். மறுபடியும் சொல்றேன், நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி பீஸை வாங்கிக்கோங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.